கை குழந்தெல்லாம் வந்திருக்காங்க.
கை குழந்தெல்லாம்.
ஆ மூணு மாதம் குழந்தெல்லாம் எரிச்சு. ஆ சாம்பல்லாம் தர மாட்டோம், வெறும் எரிச்சு ஒண்டி கொடுப்போம். Post Moderm பண்ணுறாங்களே, அது என்ன பண்ணுவாங்கன்னா வயிற்று சும்மா இதுதான் பண்ணுவாங்க.
ஆ.
ஈட்டில் அது கயிறு கயிறு அறுந்தோன்னே ஃபஸ்ட்டு அந்த இதுதான் வரும், வயிற்றுலேருந்து எல்லாமே வந்துடும்.
ஆ. குடல்லாம் வெளியே வந்துரும்.
ஆமாம், எல்லாமே வந்துடும்.
நீங்க பார்த்திருக்கீங்களா?
குடலு கிட்னா பார்த்துருக்கோம். இந்த ஆக்சிடென்ட் பாடிலாம் வந்துச்சுன்னா சும்மா அது கட்டி தான் தருவாங்க.
ம்.
அது ஈட்டில் என்ன ஆகும், அப்படியே கொட்டிடும். மூளை கை தனியாக விழுந்துரும், கால் தனியாக விழுந்துரும். அஸ்தி எத்துன்னு இருப்பான், அந்த சைடில் சவுண்டு கேட்கும். நைட் ஏழு மணி எட்டு மணிக்கெலாம் ஆ சவுண்டு கேட்கும்.
ஏழு எட்டு மணிக்கே சத்தம்.
நைட் ஆனாலே எங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். தனியாலாம் கேஸ்லாம் போடுற மாரி இருந்தால் கொஞ்சம் பயத்தோடு தான் பண்ணுவோம். ஒரு ஆறு மணினாலே பயமாக பயந்துன்னு தான் இருப்போம்.
ம்.
லைட்லாம் இன்னும் ஆஃப் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். ஸ்மெல்லு ரொம்ப அடிக்கும், துணி எரிஞ்சுன்னு இருக்கும், கை இப்படி விழுந்துரும், கால் இந்த சைடில் விழுந்துரும்.
ம். Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் எங்க இருக்கேன், இந்த வீடியோ என்னவா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பண்றதுக்கு முன்னாடியே எனக்கு லைட்டா பயமா தான் இருக்கு. பார்க்குற உங்களுக்கும் லைட்டா பயமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நான் தகன எரிவாயு மேடைக்கு தான் வந்திருக்கேன். ஸோ இந்த சுடுகாட்டில் வேலை பார்க்கக்கூடியவங்க, பிணம் எரிக்கக்கூடியவங்க, ஒரு பிணம் வந்தா என்னெல்லாம் பண்ணுவாங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கு, பிணங்களோட அவங்களுடைய அனுபவம் என்னவா இருக்க போகுது அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவா சொல்லுவாங்க, பொண்ணுங்கெல்லாம் வந்து சுடுகாட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. என் வாழ்க்கையில முதல் முறையா சுடுகாட்டுக்கு வந்து ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்க போறேன். ஆக்சுவலி எனக்கு லைட்டா இப்பவே பக்கு பக்குன்னு தான் இருக்கு. அல்ல இல்ல, உள்ள போய் பார்ப்போம் என்னவா இருக்க போகுதுன்ட்டு. இப்போ நான் இப்பதான் உள்ள வரேன். ஆனா என்னால ஸ்மெல்லு தாங்க முடியல. இப்போ உள்ள வரும்போதே உள்ள ஒரு பிணம் எரிஞ்சிட்டு தான் இருக்கு. இப்போ நம்ம கூட தகன மேடையில வேலை பார்க்கக்கூடிய நவீன் அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட தான் பேச போறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்க்கா.
எத்தனை வருஷமா இந்த வேலை பாக்குறீங்க?
இங்கே வந்து ஒரு நாலு வருஷம் ஆகுதுக்கா. அதுக்கு முன்னாடி காசு மேலில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அங்கே ஒரு ஒன்றரை வருஷமாக ஒர்க் பண்ணியிருந்தேன். இதே சுடுகாட்டு வேலை தான். இங்கே
வேலைக்கு சேர்ந்த உடனே பிணம் எரிச்சிருப்பீங்கல்ல முதல் முறையா, அந்த அனுபவம் எப்படிப்பட்டது?
ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, என்னடா இந்தமாரி இதுக்கு வந்துடும் வேலைக்கு அப்படின்ட்டு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆகவும் சரி பழகிடுச்சு, அப்படியே இதுதான் அப்படின்ட்டு இருந்துட்டோம். ஆனால் ஃபஸ்ட் தடவை யாருன்னா வந்தாங்கன்னா கொஞ்சம் பயப்படுவாங்க. நானே ஃபஸ்ட் தடவை வரும்போது பயந்தேன், இந்தமாரி வேலைக்கு வந்துட்டோம் அப்படின்ட்டு.
ம்.
போ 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 அப்படியே இதுவாயிடுச்சு,
இப்ப வந்துட்டு போறதே எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. ஏன்னா நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரம் கூட உள்ள பிணம் எரிஞ்சிட்டு இருக்கு. அதுவே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. ஆனா நீங்க வந்து சகஜமா எதுவுமே இல்லாம இங்கேயே தங்குவோம்லாம் சொல்றீங்க.
பழகிடுச்சுக்கா. அது
இப்போ ஒரு பிணம் எரிஞ்சு முடிக்க தோராயமா எவ்வளவு நேரம் ஆகும்?
ஃபஸ்ட்டு பாடி போகிறது வந்து ஒரு ஒன்றரை ஹவர் ஆகும். ஒன்றரை ஹவர்.
ம்.
ஏன்னா ஃபஸ்ட்டு ஈட்டு குத்தா தான் அது நல்லா இதுவாகும்.
ரெண்டாவது பாடி போடும் போது கொஞ்சம் இது ஒன் ஹவர் ஆகும். அப்படியே போட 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 ஒரு அஞ்சு ஆறு கேஸ்லாம் போடுற மாதிரி இருந்தால் நாற்பத்தஞ்சு நிமிஷம் அதுலேயே முடிஞ்சிடும். ஹீட் ஆகிடும் மிஷினு. மிஷின் ஹீட் ஆயிடுச்சுன்னா எல்லாமே பட்டு பட்டுன்னு இதுவாகிடும்.
குண்டா இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும்? ஒல்லியா இருக்கிறவங்க முழுசா எரிஞ்சு முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும்?
குண்டா இருக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு தள்ளி விட்டு ஒரு பத்து நிமிஷத்துல கேஸ் ஆன் பண்ணால் அது எரிஞ்சிடும். ஒல்லியாக உங்களுக்கு அந்த மாரி இல்லை, அது கொஞ்சம் நீர்லாம் இதுவாகி அதுக்கப்புறம் தான் பிடிக்க ஆரம்பிக்கும்.
நீங்க இங்க வேலை பார்க்கும்போது சின்ன குழந்தைங்க, பத்து வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்க யாரையாவது எரிச்சிருக்கீங்களா?
ஆ கை குழந்தெல்லாம் வந்திருக்காங்க.
கை குழந்தைலாம்
ஆ மூணு மாதம் குழந்தெல்லாம் எரிச்சு. ஆ சாம்பல்லாம் தர மாட்டோம், வெறும் எரிச்சு வண்டி கொடுத்து பாவமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்களோ அவங்க பெற்றவங்க. நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும், நம்ம பண்ணக்கூடாதுன்னு இங்கே குழந்தெல்லாம் சரி இருந்தாலும் பண்ணுறோம்.
பணம் எரிஞ்சிட்டு இருக்கும் போதே திடீர்னு விரைச்சுக்கோ, ஏந்திரிச்சு உட்காரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நீங்க வந்து பாத்திருக்கீங்களா அந்த மாதிரி நீங்க வேலை பார்க்கும்போது நடந்திருக்கா?
பட்டுன்னு கால் இதுவாகும், ஓப்பன் ஆகிடும். அது பார்க்கும் போதெல்லாம் நம்மளுக்கு பயமாக தான் ஆகும்.
ம்.
நிறைய தடவை அது போல் பயந்துருக்கேன் ஃபஸ்ட் டைமில். அதுக்கப்புறம் போ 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 இதுதான் அப்படின்ட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு கால் இங்கே இந்த இது அது கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் ஆகும் ஹீட் ஆகும் அப்படியே தொடலாம் ஓப்பன் ஆகிடும், அப்படியே எரிய ஆரம்பிச்சு.
ம். குடல்லாம் வெளியே வருமா?
ஆ வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. அது போலலாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்களே, அது என்ன பண்ணுவாங்கன்னா வயிற்று சும்மா இதுதான் பண்ணுவாங்க.
ஆ.
ஹீட்டில் அது கயிறு கயிறு அறுந்தோன்னே ஃபஸ்ட்டு அந்த இது தான் வரும், வயிற்றுலேருந்து எல்லாமே வந்துடும்.
ஆ. குடல்லாம் வெளியே வந்து நீங்க பாத்திருக்கீங்களா?
ஆமாம் எல்லாமே வந்துடும். குடலு கிட்னா பார்த்துருக்கோம். நிறைய தடவை கூப்பிட்டு அவரை காட்டிடுறேன், என்ன பாருங்க நான் குடல் வருது பாருண்ணா அப்படின்னு.
ஆ. ம்.
அவரு வேற என்னடா அவள் தான் நம்ம வேலை இதுதான் அப்படின்ட்டு இது பண்ணுறாரு. இப்போ ஆக்சிடென்ட் பாடிலாம் வந்துச்சுன்னா சும்மா அது கட்டி தான் தருவாங்க.
ங்களா? ம்.
அது ஹீட்டில் என்ன ஆகும், அப்படியே கொட்டிடும் மூளை, கை தனியாக விழுந்துடும், கால் தனியாக விழுந்துடும்.
ஆ.
அதை நம்ம கரெக்டாக அதை எடுத்துன்னு வந்து அந்த இது கேப் ஆண்டை போட்டு கேஸ் இது பண்ணோன்னா அது எரிய ஆரம்பிக்கும்.
அதுதான் நானும் கேட்கலான்னு வந்தேன். இப்போ நார்மலா இயற்கை முறையில இறக்குறாங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப கோர விபத்துன்னா கை தனியா, கால் தனியா, தலை தனியா இந்த மாதிரி எல்லாம் வரும்ல, அந்த மாதிரி பிணங்கள்லாம் எரிச்சிருக்கீங்களா?
ஆ நிறைய எரிச்சிருக்கோம். அது போல் ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டு, பைக் ஆக்சிடெண்ட்டு, இந்த காரில் ஆக்சிடெண்ட்டு, தொடர்ந்து ஒரு ஃபேமிலி ரெண்டு பேரும் எரிச்சுக்கிறோம்.
ஒரே ஃபேமிலில ரெண்டு பேரு.
ஒரே ஃபேமிலியில் கேஸ் வச்சு இதுவாகிட்டுது. ஃபஸ்ட்டு வந்து அவங்க அம்மா இறந்துட்டாங்க, அவங்கள எரிச்சிட்டோம்.
ஆ.
அதுக்கப்புறம் மறுநாள் அவங்க அப்பாவை எரிக்கிறோம். ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஒரு நாள் ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டில் எரிச்சோம்.
அம்மா அப்பா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க.
அது மூணு நாள் நாலு நாள் கேஸ் இதுவாயிடுச்சுன்னா அது குடும்பத்துக்கு இது பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்கும், ஸ்மெல்லு ரொம்ப அடிக்கும், துணி எரிஞ்சுன்னு இருக்கும், கை இப்படி உழுந்துரும், கால் இந்த சைடில் உழுந்துரும்.
ம்.
அது போலலாம் நிறைய வந்திருக்கு, நிறைய பாடி.
ம்.
அதான் வண்டியில் போயின்னே இருப்பேன்னுவாங்க, எதார்த்தமாக கீழே விழுந்தாங்க இறந்துட்டாங்க அப்படிலாம் நிறைய சொல்லிடுறாங்க.
ம்.
போயின்னு இருந்தாங்க, அதான் பத்தில் தான் போனாங்களா ஸ்பீடில், கீழே விழுந்தோன்னு இறந்துட்டாங்க.
ஸ்பாட் அவுட் ஆயிட்டாங்க.
ஸ்பாட் அவுட்டு, மண்டியில் அடிபட்டு ரத்தம் கசிஞ்சு இறந்துட்டேன்னாங்க. ஒருத்தர் போயின்னு இருந்துட்டாரு, டைல்ஸு வலிக்கு கீழே விழுந்துறாரு, பேக் மண்டியில் அடிபட்டு ஃபேஸ் வண்டி இவ்வளோ பெருசாகிடுச்சு. அதை இங்கே தான் பண்ணோம்.
ரயில்வே ட்ராக்ல அடிபட்டு.
ஆஹா வீட்டில் நடந்து போயிடாரு, டைல்ஸ் வலிக்கு கீழே விழுந்துட்டாரு, ஃபேஸ் இவ்வளோ பெருசாகிடுச்சு அந்த கொஞ்ச நேரத்துலேயே.
ஆ. வீட்லயே.
ஆமாம் காலையில் உழுந்து இதுவாகிடுச்சு, ஈவினிங் நாலு மணிக்கு எடுத்துன்னு வராங்க. கால் வந்து இந்த வயிற்றாண்டை வச்சு எடுத்துன்னு வந்துடுறாங்க.
கால்.
காலை வயித்துக்கிட்டயா?
ஆமாம், இது பண்ணிட்டு ஃபுல்லாக கட்டிட்டு இந்த கால் ஒண்டி எடுத்து இந்த வயிற்று அந்த கட்டி ஃபுல்லாக பேக் பண்ணிட்டு துணி எறியும் போது தான் தெரியுது மார் மேலே ஒரு கால் ஒன்று இருக்குது அப்படின்ட்டு.
ஆ.
ஃபேஸ் இருக்காது, தலை இருக்காது, தலை பாதி போயிட்டு இருக்கும். அது சும்மா வ வைக்கா வந்து த தலை மாரி வச்சு அதை கட்டி எடுத்துன்னு வருவாங்க. சும்மா அந்த சதையெல்லாம் இது பண்ணி போட்டுருவாங்க.
இப்போ சில ஆக்சிடென்ட் கேஸ் எல்லாம் வந்து அவங்களே பாடி போஸ்ட்மார்டம் எல்லாம் பண்ணி சின்னதாலாம் கட்டி கொடுப்பாங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த பாடியெல்லாம் எரியறதுக்கு எவ்வளவு டைம் ஆகும்?
அதே அதே ஒன் ஹவர் தான் ஆகும். என்ன ஒன்று கொஞ்சம் இதுவாக இருக்கும், அது நம்மளுக்கு கால் இதுவாகும், அது கரெக்டாக எடுத்து அது மேலே போட்டு அது எரியறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும். அது கொஞ்சம் டைம் டிலே ஆகும். ஒரு ஒன் ஹவர்ன்றது ஒரு ஒன்றரை ஹவர் அது போல் ஆகும் ஆக்சிடென்ட் கேஸு பொறுத்து.
இப்போ இந்த கால் தனியா கை தனியாலாம் வரும்னு சொன்னீங்கல்ல, இப்போ நீங்க எரிச்சு முடிச்சுட்டு பாப்பீங்களா இல்ல எரிஞ்சிட்டு இருக்கும் போதே திறந்து பாப்பீங்களா?
இல்லை எ லோட் பண்ணோடனே திறந்து பார்த்துட்டு தான் கேஸ் ஆன் பண்ணுவோம். அப்பயே துணி எரியும் போது எங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்தமாரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு, கால் தனியாக இருக்குது, கை தனியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிடும்.
ம். அதெல்லாம் மறுபடியும் எடுத்து வச்சு தனியா எரிப்பீங்களா?
இல்லை இல்லை, இது இந்த கொம்பால் தட்டணுன்னா அந்த கேப்பில் விழுந்துடும், அதில் எரிய ஆரம்பிச்சிடும்.
ஏ நிறைய பேர் சொல்லுவாங்க, பிணம் எரிஞ்சிட்டு இருக்கும் போதே அந்த கொழுப்பெல்லாம் எண்ணெயா வரும், அப்படியே கொழுப்பெல்லாம் அப்படியே தெறிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கூட சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது
கொழுப்பு அப்படி இப்படி சொல்லுதுன்னா நம்ம கழிவு நீர் வரும். அப்புறம் இறந்துட்டாங்கன்னா இப்படியே இங்கே நின்றும் அந்த தண்ணி. தண்ணி நின்றுச்சுன்னா அது வந்து ஹீட்டில் என்ன ஆகும், வெடிச்சிரும். ஒன்று ஒன்று அப்படியே கால் கையெல்லாம் ஊற்றும், ஒன்று ஒன்று தான் வெடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
பட்டுன்னு அடிக்கும். இது மட்டும்லாம் அடிச்சிருக்குது தண்ணி.
இங்கெல்லாம்
ஆ இது மட்டும் தான் அடிச்சிருக்குது. வயிறு உப்பி இருக்கும், அது பட்டுன்னு அடிக்கும், என்ன ஆகும், ஃபுல்லாக இதுவாகிடும்.
ஆ
அந்த சுகர் பேஷண்ட்லாம் அது பேர் ஆகும், முக்கால்வாசி பேருக்கு அந்த மாரி ஆகிடும்.
சுகர் பேஷண்ட்டுக்கு தான் அந்த மாதிரி தெரியும்.
ஆமாம், அந்த மாரி. ஏன்னா நீர் அவங்களுக்கு நிறைய சேர்ந்துட்டு இருக்கும். ஹாஸ்பிட்டலே அட்மிட் ஆகி ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஹாஸ்பிட்டலே இருக்கிறாங்கன்னா மெடிசன் போட்டு அதுலேயே இதுவாகிடும். அதே போல்
இது வரைக்கும் தோராயமா எவ்வளவு பிணங்கள் எரிச்சிருப்பீங்க?
எரிச்சிருப்போம் ஒரு ரெண்டாயிரம் மேலே தான் இருக்கும். ஏன்னா ஆறு வருஷமாக வேலை செஞ்சுன்னு ஒரு நாளைக்கு.
ரெண்டாயிரத்துக்கு மேல.
ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சுன்னு கணக்கு போட்டாலே மோஸ்ட்லி வந்துச்சு. ஆனால் நாங்கள் மோஸ்ட்லி ஒரு நாளைக்கு பத்து போடுவோம் குரோம்பேட்டில், பத்து பாஞ்சு இருபது, அதனால் அதிகமாக தான் இருக்கும்.
ஆ.
ரெண்டாயிரம் மேலே தான் இருக்கும். ரெண்டாயிரம் பாடி மூணாயிரம் பாடி இருக்கும்.
இந்த கொரோனா டைம்லாம் நீங்க இங்கதான் வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா?
ஆ கொரோனா டைம்லாம் ஒரு நாளைக்கு பதினஞ்சு கேஸு, பதினாறு கேஸு, இருபது கேஸு, இருபது பாடி அது போல் வரும் ஒரே நாளில்.
ஓ. ஒரே நாள்ல?
காலையில் பத்து மணிக்கு வருவோம், நைட்டு ரெண்டு மணிக்கு போவோம். ரெண்டு மணிக்கு எல்லா வேலையும் முடிஞ்சோன்னே வாஷ் ஆக மாட்டோம், வெறும் ஃபேஸ் ஒண்டி கழுவிக்கின்னு வீட்டில் போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு தூங்குவோம். காலையில் ஏந்து அப்படியே திரும்பி வரணும். பத்து மணி ஆ பத்து மணிக்கு ஏந்து வரணும்.
மறுபடியும் காலையில எழுந்துச்சு
பத்து மணிக்கெலாம் வந்துடும் பாடி. கொரோனா டைமில் எட்டு ஏழுக்கெல்லாம் வந்துடும். நம்ம வர்றது பத்து மணி டைமிங்.
எரிஞ்சு முடிஞ்சோட இந்த அஸ்தி எடுப்பாங்கல்ல, அது எப்படி கலெக்ட் பண்ணுவீங்க அஸ்திய?
அஸ்தி எப்படி சொல்லுதுன்னா அந்த கேப் மாரி ஒன்று இருக்கும்.
ம்.
அது இந்த சைட்லேருந்து இந்த கொம்பை தேடி தள்ளி தள்ளி விட்டு கீழே போய் வலிச்சிருவோம். கீழே வலிச்சோன்னு எல்லாம் அஸ்தி வந்துடும். தட்டில் வேணும்னா தட்டில் எடுத்து கொடுத்துருவோம். இப்போ ஐயர் கேஸ்லாம் வந்தாங்கன்னா தட்டில் தான் கேட்பாங்க, ஏன்னா அவங்க சாங்கியெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ நம்மள மாரி ஆளுங்க லோக்கல்லேருந்து வரவங்கலாம் பானியில் எடுத்து வைக்க சொல்லுவாங்க. பானியில் எடுத்து வச்சுட்டு அவங்க பாலுன்னா அவங்க சாங்கியெல்லாம் பண்ணி எடுத்துன்னு போயிடுவாங்க.
ம்.
அடியில் துணியில் ஒண்டி கட்டி குத்து அனுப்பிச்சிருவோம்.
இப்ப இங்க ஏதாவது அஸ்தி இருக்கா? எடுத்து வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்கு, வெளியில் இருக்கு. இது வந்து கை இது எலும்பு
ஆ.
எல்லாமே வந்துடும். இது வந்து தலை.
மண்டை ஓடா இது?
ஆ இதுதான் மண்டை ஓடு. இந்த முட்டி, கால் முட்டி வரும்லக்கா, அந்த எலும்பு எல்லா எலும்பும் இது வந்துடும்.
ஆ.
டோட்டலாக எல்லாமே வந்துடும் ஃபுல்லாக. நெஞ்சு எலும்பு, இந்த நெஞ்சு இங்கே நெஞ்சு இருக்குல்ல அந்த எலும்பு எல்லாமே வந்துடும்.
ஆ.
கை எலும்பு, இது வந்து கை எலும்பு மெலிசாக இருக்கும்,
ஆ.
எல்லாமே வந்துடும். ஃபுல்லாக அஸ்தி தான். இது இது நெஞ்சு எலும்பு,
இது என்ன எலும்பு?
இது நெஞ்சு எலும்பு தான்.
நீங்க எனக்கு நீங்க வச்சிருக்கிறத பார்க்கும்போதே ஒரு மாதிரி படபடன்னு வருது. நீங்க பயமே இல்லாம இது இந்த எலும்பு இந்த எலும்புன்னு எடுத்து காட்டுறீங்க.
பழகிடுச்சு, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இப்பயே பேய் வந்த மாதிரி தான் இருக்கும், தானாலே ஆஃப் ஆச்சு பார்த்தீங்களா?
ஐயோ பயமுறுத்தாதீங்க, நானே அல்ல அல்ல நின்னுட்டு இருக்கேன்.
ஏன்னா இப்போ யாரும் அங்கே போகல, ஏன்னா மோட்ரு ஒன்று தான் இருந்துச்சு, பார்த்துருப்பீங்க நீங்களே. நானும் திரும்பி பார்க்குறேன், அவர் அங்கே தான் இருக்கார், அங்கே தான் நிற்கிறாரு அவரும். நான் கொஞ்ச நேரத்தில் எனக்கே ஜெர்க் ஆயிடுச்சு. ஏன்னா இது இது வந்து உண்மை. இது இப்போது இங்கே நின்று நம்ம போய் அந்த ரெட் கலர் பட்டனை அழுத்தினா தான் அது ஆஃப் ஆகும். இவ்வளோ நேரம் ஓடுனுச்சு மிஷினு, இப்போ பார்க்குறேன் ஆஃப் ஆயிடுச்சு.
ஆ.
நான் அவரை பார்க்குறேன் அங்கே நின்றுறாரு. அவர் என்ன பார்க்குறாரு, போய் ஆஃப் பண்ணிட்டியாடா அப்படின்ட்டு.
உண்மையாவே இங்க பேய் வருமா?
இருக்கும், இல்லாமலாம் இல்லை, சுடுகாடுல
நிஜமாலும் நீங்க பேய் பார்த்திருக்கீங்களா இந்த இடத்துல?
இங்கே பார்த்ததில்ல. ஆனால் எனக்கு வேலை செஞ்ச அண்ணன் சொல்லிடுறாரு, நான் இங்கே உள்ள துணி மாற்றினுறேன், அவர் பாத்ரூமில் குளிச்சுன்னுறாரு, சிரிக்கிற மாரி சவுண்டு கட்டிச்சு, என் பேரை விட்டு குரல் குத்துருந்தாரு.
ம்.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் போய் பார்க்குறேன், அவர் சொல்கிறாரு, இல்லை யாரோ சிரிக்கிற மாரி இருந்துச்சுடா, நீ தான் இது பண்ணியிருந்த அப்படின்னு நினச்சி. நான் இல்லைண்ணா, நான் உள்ள துணி மாற்றிருந்தேண்ணா அப்படின்லாம் சொல்லிடுறாரு.
ஆ.
நிறைய இருக்கும், பேயெல்லாம் இல்லாமல் இல்லை, இருக்கு.
நம்ம இங்க பேசிட்டு இருக்க நேரம் கூட எங்கேயாவது பேய் நிக்குமா?
ஆ இதோ உங்கள் பக்கத்தில் கூட நிற்கலாம், இதோ ஆஃப் பண்ணிட்டு கூட ஓரமாக வந்து நிற்கலாம் அவங்க பக்கத்தில். இப்போ நானும் கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன், என்ன இது ஆஃப் லைட்லாம் எரியுது, இது ஒண்டி ஆஃப் ஆயிடுச்சுன்ட்டு.
சரி, நீங்க இங்க நைட்டு தங்குவேன்லாம் சொல்லியிருக்கீங்கல்ல, அப்பெல்லாம் பேய் நடமாட்டம் ஏதாவது பார்த்திருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் ஒரு அஞ்சாறு பேர் கும்பலாக தான் தூங்குவோம். இந்த எப்போனா ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா முடிவு பண்ணிட்டு தான் தூங்குவோம், இங்கே தூங்கலாமான்ட்டு.
ம்.
நான் ஒரு ஒரு தடவை தூங்குனேன், குரோம்பேட்டில் தூங்கியிருக்கிறேன். இங்கே வந்து ஒருத்தர் ஒருத்தர் அந்த எழுதுறூர் வண்டி ஒரு தடவை தூங்கிறேன் ஒரு நாள்.
அமானுஷ்யமா ஏதாவது நடந்திருக்குங்களா? ஏதாவது
அஸ்தி எத்தனை இருப்பான், அந்த சைடில் சவுண்டு கேட்கும் நைட்டு ஏழு மணி எட்டு மணிக்கெலாம்.
ஏழு எட்டு மணிக்கு சத்தம்.
ஆ சவுண்டு கேட்கும். நம்ம ஆனால் வந்து பார்ப்போம், யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆ.
அவரு வெளியில் இருப்பார், பெருக்கின்னு இருப்பார். நிறைய நடக்கும்க்கா.
நீங்க இது வரைக்கும் இங்க பேய் பார்த்திருக்கீங்களா?
இன்னொருத்தவங்க கூட சொன்னான், குமார்ன்றவன் போல் குளிச்சுனே இருந்துருக்கிறான், யாரோ தட்டு தட்டு போகிற மாரி இருக்குதுன்ட்டு. அவன் கூட இருக்கிற பையனை கேட்டால் இல்லைன்னுறான்.
ஆ.
அப்பயும் அவன் பயந்துட்டுறான். உடனே கிளம்பி எல்லாம் கிளம்பி போயிட்டுறான். அஸ்தி எத்தனை இருப்பாங்களாம், அங்கே வந்து ஒரு தெலுங்குக்கார கத்துவானா, ஆனால் பேய் தான் அது, இறந்துட்டாரான். எங்கள் அண்ணன் ஒருத்தர் சொன்னார், இது போல் அஸ்தி எத்தனை இருப்பாங்களாம், மோளம் சவுண்டு கேட்குமா, ஆனால் யாரும் இருக்க மாட்டாங்க, கீழே போய் எடுப்பாங்களாம், இதுவாகுமா.
ம். ஆனா யாரும் இருக்க மாட்டாங்க.
அதேமாரி இன்னொருத்தர் சொல்லிடுறாரு, நம்ம அண்ணா நகரில் ஒர்க் பண்ணிடுறாங்க, அந்த சைட்லேயும் அதே போல் தான் ஆகுமா.
ம்.
நைட்டில் அஸ்தி எடுக்கும் போது பய பயத்தோடு தான் எடுப்பாங்களாம். நைட் ஆனாலே எங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். தனியாலாம் கேஸ்லாம் போடுற மாரி இருந்தால் கொஞ்சம் பயத்தோடு தான் பண்ணுவோம். ஒரு ஆறு மணினாலே பயமாக பயந்துன்னு தான் இருப்போம்.
ம்.
லைட்லாம் இன்னும் ஆஃப் ஆயிடுச்சுன்னா அவ்வளோ தான்.
அந்த மாரி ஏதாவது நடந்திருக்கா? இப்போ நான் இருட்டிருச்சு, கரண்ட்டும் போய் லைட் எல்லாம் ஆஃப் ஆகி நீங்க ஏதாவது பிணம் எரிச்சிருக்கீங்களா?
ஆ எரிச்சிருக்கோம். ஏழு மணி எட்டு மணிக்கெலாம் எரிச்சிருக்கோம். இந்த ஊர் கேஸுனால லேட்டாக தான் எடுத்துன்னு வருவாங்க. ஏழு ஆகிடும் எட்டு ஆகிடும். அப்போல்லாம் தனியாலாம் செஞ்சிடும்.
தனியாலாம் இருந்து பண்ணியிருக்கீங்க.
ஆ தனியாக இருந்திருக்கும்.
அப்ப உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
கொஞ்சம் திக்கு திக்குன்னு எப்போ போவோம் வீட்டுக்கு அப்படின்னு தான் யோசிப்போம். முடிஞ்சிச்சுன்னா போயிடலாம் முடிஞ்சிச்சுன்னா போயிடலாம் அப்படின்ட்டு மூஞ்சி கூட கழுவ மாட்டோம். துணியை போட்டுன்னு அவ்வளோதான் கிளம்பிடுவோம். வீட்டில் போய் குளிச்சிக்கலாம் அப்படின்ட்டு தூங்குவோம்.
ம்.
தூங்கின்னு இருக்கும்போது திடீர்னு கத்துற மாரி இருக்கும். ஏந்து பார்ப்போம், யாரும் இருக்க மாட்டாங்க.
ம்.
அப்போல்லாம் நிறைய தடவை நடந்துருக்கு.
நாங்க ஒரு இன்டர்வியூ பார்த்தோம். ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த பாடை எடுத்துட்டு வருவாங்கல்ல பிணங்கள வச்சு, அந்த பாடைய கூட வந்து லட்சக்கணக்கா வாங்குறதுக்கு இந்த மந்திரவாதிங்க அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க அதை வாங்குவாங்க அப்படின்லாம் சொன்னாங்களே, அது உண்மையா?
இது கொம்பு ரேட்டே முந்நூற்றம்பது ரூபா தான்.
ம்.
கொம்பு ரேட்டே முந்நூற்றம்பது ரூபா. நம்ம அதை யோசிப்பாங்கள்ல. இப்போ நீங்களே வந்து என்கிட்ட கேட்குறீங்கப்பா ஒரு ரெண்டு கொம்பு கொடுப்பா அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு ஐம்பது ரூபா கொடுங்கக்கா, டீக்கு வண்டி கொடுங்கக்கா அப்படின்ட்டு தான் கொடுப்பேன்.
ம்.
மூணு லட்சம் நாலு லட்சம்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பாயிடும். என்ன பண்ணுவாங்க, கார்பரேஷனில் போயிட்டு கொம்பை இவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறாங்கன்ட்டு எல்லாத்துக்கும் ஆளுகிறாங்க. இப்போ சும்மா ஒரு கேஸ் புக் பண்ணாதாங்களே கவுன்சிலர் எம்எல்ஏன்றாங்க. ஆனால் நாங்கள் கஷ்டப்படுறது நாங்கள் அவங்க பண்ண போகிறது இல்லை.
ம்.
நிறைய வந்து சொல்கிறாங்க.
ம்.
சும்மா ஒருத்தன் வருவான், யார் தெரியும்ல, அண்ணா அமுச்சு விட்டுறாரு கவுன்சிலரு அப்படின்னுவாங்க. காசு கூட தராமல் போயிடுவாங்க.
வந்து எரிச்சுட்டு.
ஆமாம், எரிச்சிட்டு காசு கூட தராமல் போயிடுறாங்க. நிறைய தடவை பண்ணிடுறாங்க.
ம்.
சொல்லுவாங்க, இது போல் எம்எல்ஏ அமுச்சு விட்டாருப்பா, கொஞ்சம் நல்லா பக்காவாக க்ளீன் க்ளீன்லாம் பண்ணி வச்சிருவோம்.
ம்.
பக்காவாக க்ளீன் பண்ணோன்னு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். எப்படி சொல்லுன்னா ரெண்டு பேர் வேலை செய்கிறோன்னா அதுக்கு உங்களால் விருப்பப்பட்டது எதனா கொடுத்துட்டு போங்கன்னுவோம். நூறுரூபா கொடுத்துட்டு ஆளுக்கு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா வச்சுங்கப்பா அப்படின்னுவாங்க.
ம்.
இப்போ அந்த நேரத்துலலாம் ரொம்ப இதுவாக பரவாயில்ல, ஒரு பாடி எரிச்சு நம்மளுக்கு ஐம்பது ரூபா தான் தராங்க அப்படின்ட்டு. ஏன்னா நாங்கள் ஒரு கேஸ் எரிச்சானா ஐநூறுரூபா கொடுத்துருவாங்க ஓனர்.
ம்.
மீதி நாங்கள் எதனா பார்ட்டி விருப்பப்பட்டு ஓனரே சொல்லுவார், பார்ட்டி விருப்பப்பட்டு கொடுத்தாருன்னா வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு. ஒரு சில பேர் கொடுப்பாங்க, ஒரு சில பேர் வேறு எதனா சொல்லுவாங்க, என்னப்பா அவங்களுக்கு தான் சம்பளம் வருது, ஆனால் மாதம் சம்பளம்லாம் இல்லை எங்களுக்கு.
ம்.
அது கவர்மெண்ட்.
எத்தனை பிணம் எரியுதோ அதுக்கேத்த மாதிரி தான் வருமானம் வரும்.
ஆ இப்போ ஒரு மூணு பெணம் இதுனா ஒரு மூணு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா தருவாங்க.
ம்.
பார்ட்டி எதனா ஒரு ஐநூறுரூபா ஐநூறுரூபான்னு கொடுப்பாங்க. ஒரு சில பேர் இரநூறுபா முந்நூறுபான்னு தருவாங்க. ஷேர் பண்ணி எடுத்துப்போம்.
ஒருவேளை ஒரு நாளைக்கு எந்த பணமுமே வரலன்னா அன்னைக்கு வருமானமே இல்லை.
வருமானம் இல்லை, அவ்வளோதான். சாப்பாடுக்கும் நம்ம தான் பார்த்துக்கணும், போகிற செலவு எல்லாமே நம்ம தான் பார்த்துக்கணும்.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, அந்த பாடையில தான் அந்த குச்சியில தான் அவங்களோட இது இருக்குமா?
இல்லை, அது போல் கேட்டுக்கிறாங்க. எங்கள் அண்ணனும் ஒருத்தன் வந்து கேட்டான், அது போல் கொம்பு இருந்தால் ஒரு ரெண்டு வேணும்டா அப்படின்ட்டு. நம்மளுக்கு தெரியாது, இது இதெல்லாம் பண்ணுவாங்க அதெல்லாம் பண்ணுவாங்க, அப்புறம் தான் தெரியும் இந்தமாரி பண்ணுவாங்க அப்படின்னு.
ம். இந்த பொதுவா சொல்லுவாங்க, இந்த மந்திரம் பண்றவங்கலாம் வந்து பிணத்துல இருந்து வர எண்ணெயை வச்சுதான் மந்திரம் பண்ணுவாங்க.
இல்லை, எடுக்கிறதே கஷ்டம். உள்ளே போயிட்டுலாம் எடுக்க முடியாது. அது இப்படி போய் இப்படி நம்ம சும்மா கொம்பத்தை இப்படி தான் பண்ணுவோம், காலை இது பண்ணுவோம், அப்பயே ஈட்டு அடிக்கும், முடியெல்லாம் இதுவாகிடும்.
ம்.
அதெல்லாம் கஷ்டம், அதெல்லாம் எடுக்க முடியாது.
அது எப்படி வரும் அந்த பிணத்துல இருந்து எண்ணெய்?
வயிற்று உபயோகமாக இருந்துச்சுன்னா அந்த வெடி வச்சா அந்த இது தண்ணி வருது, அதை தான் எண்ணெய்ன்றாங்க. எண்ணெய்லாம் இல்லை, அது ஆயில் மாரி, அது அதே இதுவாகிடும், காஞ்சிரும்.
ம்.
அதுக்கப்புறம்
இப்போ இந்த வசியம் வைக்கிறதுக்கெல்லாம் தலைச்சம்பிள்ளையோட மை எடுத்து வச்சா வசியம் வைப்போம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இங்க யாராவது ஏதாவது கேட்டிருக்காங்களா?
நம்ம வீட்டாண்டியே ஒருத்தர் பண்ணுவார். எரிச்சின்னு இருப்போம், எரிச்சி முடிச்சோன்னே அதில் வந்து அந்த குங்குமம் விபூதி எல்லாம் போட்டு அவர் பாட்டுன்னு போயின்னு இருந்துருவார், கேட்க மாட்டாங்க.
ம். இப்போ நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்கல்ல, குடல்லாம் வெளியே வரும் நீங்க பார்த்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு சாப்பிடும்போது எப்படிங்க அது? எனக்கு கேட்கும் போதே நைட்லாம் நைட் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அதுவே தான் இமேஜின்ல வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு எப்படி அது?
ஃபஸ்ட்டு தடவை அப்படி தான் இருந்துச்சு, போக போக அப்படியே இதுவாகிடுச்சு. ஃபஸ்ட்டு தடவை சாப்பிடும் போதே யோசிச்சுன்னே இருப்பேன். கறி சாப்பிட்ற சாப்பிட்ற இது வந்தாலே அந்த நினப்பு தான் வரும். என் கூட வேலை செஞ்சுற ஒருத்தர் கறியே விட்டார் வேணான்ட்டு, மீன் தான் சாப்பிடுவார். இந்த வேலைக்கு வந்தார், அதுலேருந்து இது பாடியெல்லாம் எரிக்கிறத பார்த்து கறியே வேணான்னு விட்டார்.
ம்.
சாப்பாடு வாங்கின்னு வரேன்னா கூட மீன் ஒண்டி வாங்கினாப்பா, எனக்கு கறி வேணாப்பா அப்படின்னு. நானும் போன ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சாப்பாடெலாம் கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு. வீட்டில் வந்தாலே சாப்பிட மாட்டேன். ஒரு மாதம் அப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நார்மலாக ஆகிட்டேன். சரி இதானா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு.
இப்ப நம்ம இங்க பேசிட்டு இருக்கும்போதே உள்ள ஒரு பிணம் எரிஞ்சிட்டு தான் இருக்கு. ஸ்மெல் ஒரு மாதிரி வயித்தை புரட்டிட்டு வருது. நீங்க எப்படி இங்க இருக்கீங்க? அதுவும் ஆரம்பத்துலலாம் நிறைய ஸ்மெல் வரும்ல, இதெல்லாம் எப்படி சகிச்சிட்டு இருக்கீங்க? இருந்துச்சு.
ஆ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்தமாரி ஸ்மெல்லு வர மாரிலாம் இருக்கும், ரொம்ப வாடை அடிக்கிற மாரி இருக்கும். இவங்க பாடி லோட் பண்ணிட்டு போயிடுவோம், எல்லாம் முடிஞ்சிடும். டம் கட்டு போகணும், வெளியில் போகணுன்னு ஸ்மெல் அடிக்கிற மாரி இருக்கும். அப்படியே போக போக ஸ்மெல்லு தெரியாத மாரி ஆயிடுச்சு.
வாமிட்லாம் என்னைக்காவது பண்ணியிருக்கீங்களா இந்த ஸ்மெல்லால?
ஆ நிறைய தடவை எடுத்துருக்கோம். அதான் நான் கீழே விழுந்து ஒருத்தர் ஃபேஸ் அதெல்லாம் ரொம்ப நாத்தடிச்சிச்சு. சரியான இது மேலே தூக்கி வச்சிட்டோன்னே இப்படி வாந்தி எடுக்கிறோம்.
இப்போ சில பிணங்கள்லாம் வந்து ரொம்ப நாள் வந்து தண்ணிக்குள்ள ஊறுனதா இருக்கட்டும், இல்ல கொலை பண்ணி ஒரு ஓரமா போட்டிருப்பாங்க, ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சு தான் பாடியே எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிணங்கள்லாம் வந்திருக்கா?
ஆ வந்திருக்கு.
அந்த உடல்லாம் எப்படி இருக்கும் பார்க்க?
அதெல்லாம் பட்டுன்னு இதுவாகிடும். ஏன்னா நாலு அஞ்சு நாள் ஆகுதுல்ல. இப்போ தண்ணியில் ஊழ்ந்தா தான் கொஞ்சம் லேட்டாகும். ஃபுல்லாக தண்ணி இதுவாகிட்டு இருக்கும். அதனால் எரியதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். இந்த இது ஆக்சிடென்ட் இதுவெல்லாம் அதெல்லாம் க்யூக்காக முடிஞ்சிடும்.
இதெல்லாம் என்னதுண்ணா ஒரு மாதிரி இருக்கே?
என்ன சொல்கிறதுனா அந்த க்ரீஸ் ஆயிலு அது அதனால் இந்த சைடில் இது பண்ணுவாங்க. அது வந்து என்ன ஆகுதுன்னா ஹீட் ஆகி மெல்ட் ஆகி இதுவாகிடும்.
அவரு பிணத்துல இருந்து வர என்னன்னாரோ?
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, உங்களுக்கே தெரியும் இது பார்க்கும் போது. இந்த கேப் வந்து மொதல் வந்து பயோகேஸ் இருக்கும் போது வச்சுது. இப்போ அதில் ஃபுல்லாக அந்த கெமிக்கல்லாம் இருக்கோ அதெல்லாம் இது வந்துடும்.
ம்.
இது இல்லை.
இதுவும் எலும்பா?
ஆ அது எலும்பு இல்லை. இது வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா கால் ஒஞ்சிச்சுன்னா இப்போ காலில் வைப்பாங்க பிளேட்டு.
பிளேட் மாதிரி வைப்பாங்களே.
ஆ அது கை ஒஞ்சிச்சுன்னா இப்போ கையில் பிளேட் மாரி.
ஆ
அது வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இது வந்து முட்டியாண்டை வைக்கிறது. இந்த கிண்ணம் இருக்குதுல்ல அந்த இது.
ஆ எரியும் போது இதெல்லாம் தனியா வந்துருமா?
ஆ எரிஞ்சோன்னா அது கீழே விழுந்துரும். ஏன்னா இது வந்து மெல்ட் ஆகாது, அதனால கீழே விழுந்துரும். நாங்கள் அஸ்தி வலிக்கும் போது ஒரு சில பேர் இதை கேட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க போல்.
ஓ.
ஆ எங்கள் அப்பாவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா, அது போல் அந்த இது வச்சுருப்போம், அது ஒண்டி எடுத்து தாங்க அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம்.
இப்ப இந்த வீடியோல நீங்களே பார்த்திருப்பீங்க, அவர் சொன்ன எல்லாத்தையுமே கேட்டிருப்பீங்க. ஆக்சுவலி உள்ள நம்ம நின்று பேசிட்டு இருக்கும்போது கூட தானா ஸ்விட்ச் எல்லாம் ஆஃப் ஆச்சு அப்படின்னாங்க. அவங்க சும்மா என்ன வம்பிழுக்கிறதுக்கு தான் சொல்றாங்கன்னு பார்த்தா, ஆனா உண்மையிலேயே ஸ்விட்ச் தானா ஆஃப் ஆச்சு. ஆஹ் அங்க பேசிட்டு இருக்கும்போதே எனக்கே லைட்டா பக்கு பக்குன்னு இருந்துச்சு, பயமா இருந்துச்சு. அதுவும் அந்த ஸ்மெல்லு வேற ஒரு மாதிரி தலையவே சுத்துற மாதிரி கேர் ஆயிடுச்சு. முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. ஆனா இதுக்கப்புறம் எப்படி தூங்க போறேன்னு எனக்கு சத்தியமா தெரியல. வீட்டுக்கு போனாதான் தெரிய போகுது. ஈவினிங்கே ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு இருக்கு. ஆனா நைட்லாம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண போறேன்னு சத்தியமா தெரியல. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா எல்லோ பெஞ்சை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.